மதுரை பாண்டி கோவில் ரோட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்து முன்னணியின் மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்து முன்னணி பொதுச் செயலாளர் முருகானந்தம், தென் பாரத அமைப்பாளர் பக்தன் மற்றும் இந்து முன்னணியில் மாநில நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வண்டியூர் சுங்கச்சாவடி அருகே உள்ள மைதானத்தில் இந்து முன்னணியின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவது தொடர்பாக ஆலோசனைகள் நடைபெற்றது.
இந்த மாநாட்டுடைய நோக்கம் முருக பக்தர்கள் அனைவருக்கும் இந்து மதத்தை பற்றி புரிய வைக்கணும், இந்து மதத்தை பற்றி ஒரு கவலை உருவாக்கணும், தன்னுடைய மதத்தை பாதுகாக்கணும், மதத்தை பரப்பணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கணும். அந்த நோக்கத்தோடு தான் இந்த மாநாடை, இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகிறோம். இப்போ பாத யாத்திரை வந்து ரொம்ப சிறப்பாக இந்த முருக பக்தர்களை போகிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ரோடு வசதி இல்லை. அங்கங்கே பார்த்தீங்கன்னா நாலு வழிச்சாலை, அஞ்சு வழிச்சாலையெல்லாம் இருக்குது. அப்போ இந்த முருக பக்தர்கள் வரக்கூடிய, குறிப்பாக அந்த காரைக்குடியிலிருந்து பழனி வரைக்கும் வரக்கூடிய அந்த சாலையை ஐந்து வழிச்சாலையாக மாற்றணும். நான்கு வழிச்சாலை வந்து பஸ் போக்குவரத்து மற்றதுக்காக, ஒரு வழிச்சாலை வந்து முருகபக்தர் நடந்து செல்வதற்காக. இப்படி ஆங்காங்கு இந்த பாத யாத்திரை செல்லக்கூடியாக வைகாசி விசாகத்துக்கு திருச்செந்தூரில் நிறைய பேர் வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு தனிப்பாதை, இந்த பாதையெல்லாம் போடணும். இதை வந்து அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளாக விடுத்த விடுப்பதற்கு முருக பக்தர்கள் எல்லோரும் மாநாட்டுக்கு வந்தால் தான் நடக்கும். அப்போ இது மாபெரும் ஒரு எழுச்சியாக முருக பக்தர்கள் அனைவருடைய வேண்டுகோளாகவும் போனால் தான் அரசாங்கம் செவிசாய்க்கும். அதனால் இந்த மாநாடை நாங்கள் முருக பக்தர்கள் மாநாடை நடத்துகிறோம். அதே போல் இந்துக்கள் அனைவருக்குமே இந்து மதத்தை பற்றி ஒரு அக்கறை உருவாக்கணும், இந்து மதத்தை வளர்க்கணும். நம்ம கோயில், நம்ம சாமி, அதை நாம தான் பாதுகாக்கணும், அது கடமை நமக்கு இருக்குது. இந்த எண்ணத்தை முருக பக்தர்கள் அனைவருக்கும் உருவாக்குவதற்காகத்தான் இந்த மாநாடை நாங்கள் திட்டமிட்டு நடத்துகிறோம். பக்தி இருக்கக்கூடிய எல்லாரும் தங்களுடைய பக்தியை வெளிப்படுத்தணும், சமுதாயத்து மேலே அக்கறை வெளிப்படுத்தணும், கோயில்கள் சொத்துக்கெல்லாம் பாதுகாக்கணும், இந்த கோயில் சொத்தை பாதுகாக்கணும், எல்லாரும் மக்களும் போராடணும். அந்த உணர்வை இந்து சமுதாயம் முழுவதும் கொண்டு போவதற்காக தான் இந்த மாநாடை நாங்கள் திட்டமிட்டு நடத்துகிறோம். இந்து மாநாட்டில் எல்லா ஆதீனங்களையும் நாங்கள் கூப்பிட்டுருக்குறோம், எல்லா அரசியல் தலைவரையும் கூப்பிடுறோம், யாரை எல்லா முருக சாமி கும்பிட்ற அனைவரையுமே நாங்கள் கூப்பிடுறோம். சன்னியாசிகள் நிறைய பேர் வரப்போகிறாங்க, அரசியலில் இருக்கக்கூடிய பல பேர் வரப்போகிறாங்க, சமுதாய தலைவர்கள் வரப்போகிறாங்க. இப்படி எல்லோருமே இந்த மாநாட்டுக்கு வரப்போகிறாங்க. வட மாநிலங்களில் பல பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்கோம். குறிப்பாக யோகி ஆதித்யநாத் யோகி கொடுத்துருக்கோம், பவன் கல்யாணுக்கு அழைப்பு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பல பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்குறோம். அவங்களும் கட்டாயம் வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த மாதிரி வந்து தடை செய்யணும் ஒரு கொடுத்துருக்குறாங்க. அவங்கெல்லாம் யாருன்னா இராணுவத்துக்கு விரோதமானவர்கள், காவல்துறைக்கு விரோதமானவர்கள், இந்த நாட்டுடைய இறையாண்மைக்கு விரோதமானவர்கள், இந்து மதத்துக்கு விரோதமானவர்கள். அவங்க தான் தடை செய்யணும்னு கொடுக்குறாங்க. அவங்களுடைய வேலை அதுதான், அதனால அவங்க கொடுத்துருக்காங்க.